Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் உலகத்திலேயே மிக உயரமான பில்டிங்காக இருக்கிற அந்த புர்ஜ் கலீஃபா அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். அதில் எதை பற்றி ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டுலேயே வந்து எங்கேயுமே அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு அதிகமாக செலவு ஆயிருக்காது, இங்கே மட்டும்தான் அதிகமாக செலவு ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ செலவாகுது, என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் முழுசாக பார்க்கலாம். இந்த புர்ஜ் கலீஃபா வந்து ஸ்டார்ட் பண்ணி 14 வருஷம் வந்து நிறைவடைஞ்சிருக்கு. நேற்றோட வந்து 14 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இது யார் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஆர் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிற பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி தான் வந்து இதை கட்டியிருக்காங்க. இதில் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹோட்டல்ஸு, லாட்ஜஸ்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் சென்டர்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. கமர்ஷியல் யூஸ்க்காக வந்து ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. புதுசாக ப்ராடக்ட்ஸை வந்து லான்ச் பண்ணுறதுக்கோ இல்லை புதுசாக ஒரு படம் வருது அப்படின்னா அந்த படத்தை வந்து விளம்பரப்படுத்துறதுக்கோ இந்த புர்ஜ் கலீஃபா பில்டிங்கை வந்து யூஸ் பண்ணுறாங்க. உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 829.8 மீட்டர் வந்து இதோட ஹைட்டு, அதாவது 11.5 குதுப் மினார்களுக்கு சமம் சொல்லி சொல்கிறாங்க. அந்த பில்டிங்குள்ளார ஃப்ளோர் எத்தனை ஃப்ளோர் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 160க்கு மேலே வந்து ஃப்ளோர் இருக்குது. 57 லிஃப்ட் வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. 2004 தான் வந்து இதை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. 2009 முடிச்சிருக்காங்க. இந்த 2004 to 2009 காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிதி நெருக்கடி வந்துச்சு. அங்கே வந்து ஃபைனான்சியல் ப்ராப்ளம் வந்துச்சு. யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் வந்து ஃபைனான்சியல் ப்ராப்ளம் நிறையா வந்துச்சு. இவங்களுக்கு வந்து அந்த நிதி கொடுக்க முடியாத சூழ்நிலை கூட உருவாச்சுன்னு சொன்னாங்க. நிறையா வந்து பேங்க்லலாம் கடன் வாங்கி தான் இந்த பில்டிங்கை வந்து கட்டினாங்க. இது கட்டி முடித்து அஃபிஷியலாக எப்போ ரிலீஸ் பண்ணாங்கன்னு, எப்போ வந்து ஓப்பன் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2010 ஜனவரி 4ஆம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ நேற்று 4ஆம் தேதி ஜனவரி மாதம், ஓகேங்களா. அப்போ வந்து 2010லேருந்து இன்றைக்கி கணக்கு போட்டோம் அப்படின்னா 14 வருஷம் ஆச்சு. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பேர் வச்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா புர்ஜ் துபாய் அப்படின்னு தான் வச்சுருந்தாங்க. அப்பத்த ஜனாதிபதியாக இருந்த ஷேக் கரீபா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இதுக்கு வந்து ஃபைனான்சியல் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அவரோட நினைவாக தான் வந்து இந்த கலீஃபாங்கிற பேரை புர்ஜ் கலீஃபா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வந்து மாற்றினாங்க. ஒரு படத்தோட இல்லை ஒரு ப்ராடக்டோடைய விளம்பரத்தை வந்து இதில் கொடுப்பாங்க. இது வந்து எப்பெல்லாம் வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வார இறுதி நாட்கள் இல்லை வார நாட்கள், அது வீக்கெண்டு, வீக் டேஸ், இந்த ரெண்டு நாளில் ரெண்டு டைமில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 3 நிமிஷத்துக்கு மட்டும் ஆடு போடுவாங்க. அந்த 3 நிமிஷத்துக்கு உண்டான செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே அதிகமான செலவு இதுதான், 2,50,000 திராம்ஸ். 2,50,000 திராம்ஸ் அப்படிங்கிறப்போ யூஎஸ் டாலரில் வந்து $70,000 வருது. இதே வந்து ருப்பீஸில் கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னா 58,21,768 ரூபா. இன்றைக்கி வந்து யூஎஸ் மதிப்பு படி கணக்கு போட்டு பார்த்தோன்னா இந்த ரேட் வருது. ஸோ இது வந்து இதுக்கு மேலேயும் செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நார்மலாக வந்து சொன்ன ரேட்டு, இதை விட அதிகமாக கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ அதிகமாக ஆகும்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 திராம்ஸு கூட அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து ஒரு சரியான ஆடு காஸ்ட்டு கிடையாது. இது வந்து சரியான ஒரு இதுதான் வந்து ஃபைனல் ப்ரைஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. முன்னையும் வரலாம் பின்னையும் வரலாம், மாறி மாறி உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது அப்ராக்சிமேட்டாக சொல்லக்கூடிய ஒரு ப்ரைஸ் தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து படத்தையோ இல்லை வந்து ப்ராடக்டையோ வந்து விளம்பரப்படுத்தியிருக்காங்களா, இதுக்கு வந்து செலவு எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா தி லயன் கிங்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை வந்து இந்த டிஸ்பிளேல வந்து போட்டிருக்கிறாங்க. அவெஞ்சர்ஸ் எண்ட் கேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி வந்துச்சு. அந்த மூவிக்கு வந்து ட்ரைலர் இதில் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக வந்து எதில் எந்த கம்பெனிலலாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா noon.com, அப்புறம் வந்து கார்டியர், அப்புறம் ஹவாய், அப்புறம் பார்த்தீங்கன்னா வால்ட் டிஸ்னி, இந்த மாதிரி பிராண்டட் கம்பெனிஸ்கிட்டலாம் போய் இந்த படங்களை வந்து ட்ரெய்லர் வந்து கொடுக்கறதுக்காக, விளம்பரம் கொடுக்கறதுக்காக அவங்க வந்து பே பண்ணியிருக்காங்க. இந்த புர்ஜ் கலீஃபா பில்டிங்கில் வந்து இந்த கம்பெனிக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்கிறாங்க, டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டிஸ்பிளே வந்து சைஸ் எவ்வளோ பெருசு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1.2 மில்லியன் பிக்சல்ஸ் கொண்ட ஒரு டிஸ்பிளே. இது வந்து ட்ரெய்லர் பண்ணுறது கொடுக்கறதுக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து 2014 இந்த டிஸ்பிளே வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு 2015 நியூ இயர் அன்னைக்கு வந்து இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இது வந்து எவ்வளோ கரண்ட் செலவு எடுத்துக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து 790 கிலோவாட் வந்து இது வந்து பவர் கன்சம்ஷன் வந்து எடுத்துக்கும்னு சொல்கிறாங்க. இந்த டிஸ்பிளேல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்தாலே உலகம் முழுக்க எல்லா பக்கமும் தெரிஞ்ச மாதிரி அர்த்தம். அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு புர்ஜ் கலீஃபாவுடைய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பிளாட்ஃபார்ம் தான் அந்த இடம். இன்றைக்கி வரைக்கும் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கிற ஒரு இதாக பில்டிங்காக இருக்குது. இன்றைக்கி வந்து இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friend, bye.